ஜார்க்கண்ட் மாநிலத்தின் அமைச்சரா இருக்கக்கூடிய ஹஃபீசுல் ஆசான் அவர் பேசுறத கொஞ்சம் பாருங்களேன்.
इसको मुसलमान सब्र कर रहा, कब्र में नहीं है, ये आप जान लीजिए। आप डिस्टर्ब करना चाहिए, फिर रोड में आएगा, मारकाट होगा, फिर देश बर्बाद होगा।
அதாவது இந்த இஸ்லாமிய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள் அமைதியா இருக்காங்க, பொறுமை காக்குறாங்க, ஆனா நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணா, நீங்க எங்களை சீண்டுனா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், வீதியில இறங்கி அடிப்போம், கலவரத்தை உண்டு பண்ணுவோம்னு சொல்றாரு. இவர் ஒன்னும் அவுரங்கசீப் பஞ்சர் கடையில டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டுற சாதாரண இஸ்லாமியர் கிடையாது. ஒரு மாநிலத்தின் அமைச்சரா இருக்கிற இவரு எப்படி சமூகத்துல ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்குறாரு பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி இதே நபர் தான் இந்திய அரசியலமைப்பை விட எங்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு ஷரியா லா முக்கியம்னு சொன்னாரு. இத மாதிரி கேவலமான மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் ஒரு மாநிலத்தின் அமைச்சரா இருந்தா அந்த மாநிலம் எப்படி இருக்கும்? இவர் சார்ந்து இருக்கக்கூடிய துறை எப்படி இருக்கும்? இவருக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் நினைச்சு பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல அமைச்சரா இருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த இஸ்லாமிய அமைச்சர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதே ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ஹிந்து அமைச்சர் சொல்லியிருந்தாருன்னா இங்க செக்குலர்னு பேசக்கூடியவர்கள் எப்படி எல்லாம் குதிச்சிருப்பானுங்க, என்ன ஆட்டம்லாம் போட்டிருப்பானுங்க, எவ்வளவு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிருப்பானுங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியர் இது மாதிரி பேசினதுனால எல்லாருமே கப்சிப்புன்னு இருக்கானுங்க, அமைதியா இருக்கானுங்க. இத மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் ஒன்னும் Facebookல ட்விட்டர்ல எல்லாம் போடல. யாராச்சும் கேள்வி கேட்டா அது அட்மின் போட்டான்னு சொல்றதுக்கு இவரு இத மாதிரியான ஒரு கருத்தை ஒரு நேஷனல் மீடியால பேசியிருக்காரு, நேஷனல் மீடியால பேசியிருக்காரு. ஆனா யாருமே இவருக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. இத மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க, ஏகப்பட்ட முறை இந்த ஆள் இப்படிதான் பேசி வச்சிருக்காரு.